இந்த கீரி மண்ட எம் கே உனக்கு தெரியல ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து உனக்காக ஒண்ணு எடுக்கும் போது தீவு கட்டின இந்த எம் கேர் உனக்கு தெரியல அப்ப என்ன தெரியும் மட்டும்தான் தெரியுது தூத்துக்குடி கொத்தனாரு பக்கத்தில் பாம்பு பக்கத்துல பாம்பு அலைவா சாமி அடிக்க போறாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பாம்பு சொல்லுட்டுங்க நல்லா இருக்கும் நல்ல பாம்பு சார பாம்பு கந்தவம் सतीश भाई आरा रमा आरा रमा आरा रमा अब ना यार क्यों आई क्या ना तेरी इन दो रामपति उसे आड़ कर चक पिच्चा करा मुंडे रामपति उसे जलाऊं भैया तन और जाजी अंदर जाऊं मैं तू बात तंदी है डिचाने ओम बचाने यदा यो सोल्ला तू डिचाने कई

ஒரு யுத்து போனா கப்பலிங்காக மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை கார்ல ஏத்திட்டு வந்த எம் கே உனக்கு தெரியல அன்னை நல்லா இருக்கணும் அனுதினமும் பதினெட்டாம் படியான வணங்கண்ணே இந்த கீரிமண்ட எம் கே ஆர் உனக்கு தெரியல ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சம்பளம் கொடுத்து உனக்காக டிராக்டர் ஒண்ணு எடுக்கும் போது தீவு கட்டின இந்த எம்கேஆர் கே உனக்கு தெரியல அப்ப என்ன தெரியும் அண்ணன் பாச்சியே அப்பா கே கேண்ணா பாத்தண்ணா அப்பத்த கே அண்ணன் பாத்தியா அண்ணன் பாத்தியா அக்காச்சியா ஓ ஏ அண்ணே நம்ம சொல்ல வருதுண்ணே

மேட்சிங் மேட்ச் ஸ்டார்ட் உங்களோட நாடத்தை வச்சா மூஞ்சி மோற போயிரு மாட்டிருக்கு நாடம் பேசுறது யார் நீதானா நாடம் பேசுறது யாரு மொத்த மாமா நாட என்கிட்ட பேசுறது யாரு சம்பளத்தை கொடு நான் போறேன் இவன் கொண்டூர் அவருக்கு அவன் அந்த பிள்ளைட்டு போகட்டும் அவன் தூச்சிட்டு குத்து மகள் மகனா அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எங்கள் மூவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி நன்றி வணக்கம் என்ன சின்ன கண்ணனூர் சோமாத்தூர் மருதமணி ரசிகர் சார்பாக எனக்கு ஐநூத்தி ஒன்று நன்றி நன்றி இதெல்லாம் உங்களுக்கு ஏன் மருதமணி ரசிகர் தாருவாங்க ஆளுக்கு பாஜக கொடுத்தாதப்பா டாட்டா பாய் ஆ சரி பரிசு இல்லை விடு படிக்க படிங்க யாராவது ஒருத்தர் என்னடா ப சாமி துவனே வெள்ளையன் வசந்த் மகள் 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 பி பாலமுருகன் மருமகள் பெரிய வாணி இருப்பு மலேசியா சார்பாக மூவருக்கும் பொன்னாடி போத்து கௌரவப்படுத்தி அந்த குடும்பத்தாரர்களுக்கு நன்றி வணக்கம் வணக்கம் சோடா செவனப்பு தப்பு சோடா செவனப்பு நீச்ச தண்ணி புளிச்ச தண்ணி ஆக தண்ணி அபிச்சி மார்களே அடுகளை தண்ணி காட்டுங்க சோடா செவனப்பு புளிச்ச தண்ணி என்ன பேசுற என்ன பண்ண என்ன வாயில் வந்தாலும் வசன பேசுற என்ன வாய தூக்கி கிழிச்சு தூக்கி வாயில வச்சுட்டு போயிருவேன்

எடுத்த சவாதம் முடிப்போம்னு சாம்பல்லி பூசுறாரு மயில் அண்ணே உன் குழந்தை ஆளே அப்படியா இருக்க ஐயோ ஒன்று சூப்பர் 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 இருந்தே உன் முதுகில் நான் மொளாத்தூள் காய போடுவேன் நான் கூட்டி கூட்டி அள்ளுவேன் அப்படியா உன் கம்பு கூட்டில் நான் பனியாரை ஊற்றுவேன் நான் கம்பிட்ட குத்தி பிரட்டி போடுவேன்

ரெண்டு பேரும் நேத்து பட்டாணிக்கு அடிச்சுக்கிட்டாங்க இப்ப தலைவரு போயிட்டு அயல் நாட்டு அதிபர் ரெண்டும் குச்சிக்காரி எனக்கு ஒரு மீட்டர் அதுல எனக்கு ஒரு நேரத்துல இருட்டுக்குள்ள நான் எங்கெங்க என்ன செய்வேன்னு தெரியாது

ஐயோ பாடக்குன்னு ஊருகா பாட்டில் வச்சுட்டாங்க ஆடை வீச்சம் மரத்தவைய நீத்த சக்காளி மாடுத்துட்டே ஐயோ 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 என்னையாட்டை கொண்டே விட்டாங்க ஆனா டேய் சொல்லிங்க வாங்க போறோம் நான் ஒண்ணுமே செய்யல நீங்க எல்லாமே செஞ்சுட்டீங்களே காசு கொடுக்கறது நீங்க அனுபவிக்கிறது மருதமணி விடு கேஸ் அவன் தானே உள்ள போவேன் அவன் புருஷன்கிட்ட யாரு நீ தான் உள்ள போக போகிறா இதுக்குள்ள வரேன் அந்த அந்த தம்புதானே நான் எல்லாமே பண்றது யாரு நான் இதுக்குள்ள வரேன்

என்ன அங்க இங்க வாடா இந்த கலம் டாங்கி எத்தனை பேர் வண்டி காணாம தேறறாங்க எங்க போறீங்க எல்லாம் ஒண்ணுக்கு வந்துருச்சா ஒண்ணுக்கு இல்ல பூரா உன்னை நாளே போய் மண்டி ஓட்டு செருப்பு கட்டி அடிச்சுக்கிட்டு இப்படி ஒரு அண்டா முண்டைய பாத்துட்டோம் செருப்பு கட்டி அடிச்சுக்கிவாங்க நான் விலகமா அடிச்சுக்கிடுவேன் நோ டச் எனக்கு <laughs> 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 வரையில தான் விழுந்துட்டானே சொல்லமா சொல்லமா அஞ்சு சாய் நேரத்துல அண்ணமே ஒண்ணு எண்ணி அஞ்சு சாய் நேரத்துல அண்ணமே ஒண்ணு எண்ணி ஓட்டம்போறம் போகுதடி கண்ணம்மா நம்ம குழு குழு ஆடுனத சொல்லமா சொல்லமா நம்ம குழு குழு ஆடுனத சொல்லமா சொல்லமா என்னமா என்னமா நீ அங்கேயே வரலையே என்னமா என்னமையே கட்டான கட்டளை நீ கனிவான பெச்சளையே முக்குலைய வெள்ள கல்லைய முக்க சுத்தி பச்ச கல்லு முக்குலையை வெள்ளக்கல்ல இவ் இவன் முக்கா சுத்தி பச்சை கல்லு வீர சொல்லணும் அதாரி செஞ்ச கல்லோ பொன்னம்மா என்னால வட்டம் பொடும்மா சொன்னோம்மா சொன்னோமா என்னால வட்டம் போடம்மா சொன்னோமா சொன்னோம் கரிவட பிச்சடை பண மரத்து

இறனது இறங்கனது சோழ வந்த சோழ வந்த பக்கத்தில் தை புறப்புடையா செருவ சொல்லையா சொல்லையா தை புறப்புடையா செருவ சொல்லையா ஜொல்லையா ஏலமதமீனாச்சி கோவினிலே ஏலமதமீனாச்சி ஆ மூஞ்ச மொட்டி பாடிக்கிட்டிருக்கே நீ முச்சந்தية புடி நக்கிட்டிருக்கே மேலமாசி வீதி ஏலமதமீனாச்சி சொல்லம்மா சொல்லம்மா

पुरुषे पण जाळी पुरतात உள்ள ஒரு ஆட